பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட அருளலே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். மீண்டும் ஜோதிட சம்பந்தமான ஒரு பதிவு தான். எட்டாம் வீடு ஆயுள் ஸ்தானம் சொல்கிறோம், மங்கல்ய ஸ்தானம் சொல்கிறோம். அந்த ஆயுள் ஸ்தானம், அந்த மங்கல்ய ஸ்தானம், சில பேர் மர்ம வீடுன்னு சொல்லுவாங்க. அந்த மர்ம வீடான எட்டில் வந்து குரு இருந்தால் என்ன மாதிரியான வாழ்க்கை எல்லோருக்கும் ஏற்படுங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதாவது பொதுவாக எட்டாம் வீடு ஆயுளை குறிப்பதால் ஆயுள் ஸ்தானத்தில் வியாழன் குரு பிரகஸ்பதி இருந்தார்னா, முழுமையான சுபகிரகமாக குரு பகவான் இருந்தால் அந்த ஆயுளுக்கு நீண்ட ஆயுள் உண்டு. குறிப்பாக ஜாதகத்தை பயமுறுத்தாத வகையில், தொல்லை தராத வகையிலே அமைதியான மரணம் சம்பவிக்கும். தூக்கத்தில் இறப்பது, மகிழ்ச்சியான தருணங்களில் இறப்பது, இது போன்ற ஒரு சுப முடிவுகள், அவருடைய கடமைகள் எல்லாம் முடித்துவிட்டு வாழ்க்கையை விட்டு விலகுவது, இந்த மாதிரி எல்லாம் வந்து அவருக்கு ஒரு வாய்ப்பு சுபரான குகன் குரு தருவார். பொதுவாக குரு பகவான் தான் அமர்ந்திருக்கும் ஒரு முக்கியத்துவத்தை அளிக்கும். அந்த வகையில் எட்டாம் வீடு என்பது திடீர் விபத்துகள், செய்வினை, பில்லி சூன்யம் போன்ற அமானுஷ்ய சக்திகளை இருந்து இருக்கக்கூடிய அபயத்தை நீக்கி விடுவார். அதனால் எட்டில் குரு இருக்காருன்னா இந்த மாதிரி விபத்து அவ்வளோவா வராது. ஒரு திடீர் பயம், பில்லி சூன்யம், திருஷ்டி இந்த மாதிரியெல்லாம் வராதுங்கிறது நம்ம முடிவு பண்ணிக்கலாம். குறிப்பாக எட்டாவது வீட்டிற்குண்டான எதிர்மறை பண்புகள் என்னன்னு பார்த்தா, தீய பழக்க வழக்கங்கள், துரோகம் செய்வது, சந்தேகப்படுவது போன்ற தீய பண்புகளிலிருந்து சிக்காமல் குரு அந்த ஜாதகரை காப்பாற்றுவார். எட்டிலே அமர்ந்திருக்கும் குரு உங்கள் ரெண்டாவது வீட்டை பார்ப்பார். அதனால் உங்களுக்கு செல்வத்திற்கு தாராளமான தனவரவு ஏற்படும், உத்தரவாதம் அளிக்கும், மறைமுக வருமானங்கள் அல்லது திடீர் வருமானங்கள் கிடைக்கும், பொருளாதார நிலை மேம்படும். எட்டிலே அமர்ந்திருக்கும் குரு உங்கள் 12ஆம் வீட்டையும் பார்க்கின்றார். அதனால நல்ல முறையிலே செலவுகள் அமையும், நிர்வாக திறமை கூடும், விரயங்கள் சுப விரயங்களாக மாற்றும். எட்டிலே அமர்ந்திருக்கும் குரு உங்கள் நான்காவது வீட்டை, வசதிக்கான வீட்டையும் சுகஸ்தானத்தையும் பார்க்கின்றார். அதனால தாயிடம் நிலையான அன்பு, மகிழ்ச்சி உண்டாகும். உங்களுடைய அசையும் அசையா சொத்துக்கள் பாதுகாப்பாக இருக்கும். இவை அனைத்தும் மறைமுகமான அதிர்ஷ்டத்தின் மூலம் உங்களுக்கு கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு வந்து சேரும். எட்டிலே அமர்ந்திருக்கும் குரு பார்த்தீங்கன்னா பாவக அடிப்படையில் கலத்திரஸ்தானமான 7ஆம் இடத்திலிருந்து 2ஆம் வீட்டில் இருக்கார். 7க்கு 2 தான் 8. அதனால் நல்ல பண்பட்ட குடும்பத்திலே இருந்து கௌரவமான வாழ்க்கை துணையாக இருப்பார். கணவனாக இருந்தால் நல்ல மனைவி, மனைவியாக இருந்தால் நல்ல கணவன் பெறுவதற்கு அந்த 8இலே இருக்கக்கூடிய குரு உதவுவார். 8ஆம் வீட்டிலே இருக்கக்கூடிய குரு பொதுவாக 8ஆம் வீடு என்பது ரகசிய உறவையும் குறிக்கும். அந்த உறவையும் சட்டப்படி நல்லுறவாக மாற்றும். 8ஆம் வீட்டிலே அமர்ந்திருக்கும் குரு சட்ட சிக்கல்ல சிக்க வைக்காமல், ஒருவேளை சட்ட சிக்கல் இருந்தாலும் அதில் ஒரு பெரிய பாதிப்பு வராமல் எளிமையாக விடுபடுவதற்கும் உதவுவார். 8ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும் குரு நேர்மறை ஆற்றல், அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன், அந்த எனர்ஜி. சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க சுற்றி இருந்தாலே நம்மளுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கூடுதலாகும். அது விஷயங்களை தெரிந்து கொள்வதிலே ஒரு ஆர்வம், செயல்களில் வெற்றி, இதெல்லாம் கொடுப்பார். ஆக இதன் மூலம் ஆன்மீகம், ஜோதிடம், மருத்துவம், விஞ்ஞானம் போன்ற பிற மர்மமான விஷயங்களிலும் ஒரு ஆர்வமும் ஆராய்ச்சியும் இருக்கும். 8ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு தெய்வீக ஆற்றல்களை கூட வழங்குவார். சில பேர் வாழ்க்கையில் கடினமான சூழ்நிலைகளிலிருந்து வெளியே வர உங்களுக்கு எப்போதும் அவர் உறுதுணையாக இருப்பார். 8ஆம் வீட்டில் இருக்கும் அந்த குரு பொதுவாக ஜாதகருக்கு 8 வயது பூர்த்தியாகும் போது தாத்தா இறந்துடுவார், அல்லது தாத்தாவிற்கு ஆயுட்காலம் அதிகம் இருக்கும். ரெண்டுல எப்படி வேணாலும் நடக்கும். அந்த தாத்தாவுடைய ஜாதகத்தையும் வைத்துத்தான் இதை ஊர்ஜிதம் செய்ய முடியும். 8ல குரு இருக்கிறவங்களுக்கு வயிறு சம்பந்தமான சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போயிட்டே இருக்கும். வயிறு உப்புசம், செரிமான பிரச்சனைகள், குடல் வாழ்வு, இது போன்ற வகையில் சில பிரச்சனைகள் வளரலாம். அதனால் இவங்க உணவிலே கவனமாக இருக்க வேண்டும். அதே ஒருவருடைய முழு பிறப்பு ஜாதகத்தையும் பார்க்காமல் நம்ம எந்த முடிவுக்கும் வர முடியாது. குரு ஒன்றை வச்சுட்டு இவ்வளவையும் சொல்ல முடியாது. மற்ற கிரகங்கள்லாம் எப்படி இருக்காங்க, அந்த குரு யார் யாரை பார்க்குறாரு, அசுப கிரகங்களை பார்க்குறாரா, இல்லை அசுப கிரகங்களோடு சேர்ந்து 8ல் இருந்தால் கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலைகளையும் உருவாக்குவார். ஆகையினாலே மறைவுஸ்தானமான 8ஆம் இடத்திலிருந்து குருவனுடைய அந்த 8ஆம் ஆதிபத்திய காரகத்துவ விஷயங்கள் அனைத்தையும் புனிதமாக செய்தால் ஜாதகருக்கு நன்மை அளிக்கக்கூடிய வகையிலே ஒரு சிறந்த பலத்தை குரு சேர்ப்பார் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.